Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது Sahajo Rajneesh gems and jewels தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, quality complex, first floor, Arunachalam road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad colour lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
Jothida Sathguruji Mehro சேனலில்.
தற்போதைய 21ஆம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
இப்போது நான் பேசவிருப்பது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 16 அகவியல் அறிவுறுத்தல்கள் இயற்கை மனித குலத்திற்கு தருகிறது என்பதை பற்றித்தான் நான் பேசப்போகின்றேன். அதற்கான ஒரு முன்னுரையாகத்தான் இதை நான் உங்களிடம் சொல்கின்றேன். ஆக விஞ்ஞானியும் அறியாமையிலேயே இருக்கின்றான், பிறகு இந்த மத தலைவர்களும் அறியாமையிலேயே இருக்கின்றார்கள். அறியாமையே பாவம் என்றார் இயேசு. இந்த பாவிகளை மன்னியுங்கள், அவர்கள் அறியாமையால் என்னை சிலுவையில் அறைகிறார்களே தவிர அறிந்து செய்யவில்லை. பிறகு அறியாமைதானே பாவம் என்று இயேசு சுட்டிக்காட்டுகிறார். ஆக விஞ்ஞானம் தோன்றி 600 ஆண்டுகளுக்குள் உங்களால் 2 உலக யுத்தங்களை நடத்தியதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஓசோன் என்கின்ற குடையையே கிழிக்கும் அளவிற்கு நீங்கள் நச்சுப் பொருட்களுடைய மின் சாதன பொருட்களை தயாரித்துள்ளீர்கள். பிறகு அந்த நச்சுப் பொருட்களான மின் சாதன பொருட்களை விஞ்ஞானிகள் தயார் செய்யும் பொழுது அந்த விஞ்ஞானியும் அதை அந்த எந்த நாட்டு விஞ்ஞானத்தை தயார் செய்தாரோ அந்த நாட்டின் அன்றைய தினத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஜனாதிபதியாகட்டும் பிரதம மந்திரியாகட்டும் அவர்களும் இவர்களும் ஒன்று கூடி இந்த விஞ்ஞான சாதனத்தை நாம் நடைமுறைப்படுத்தினால் இதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் என்னவென்று யோசித்திருக்க வேண்டுமா இல்லையா? இதே விஞ்ஞானம் இல்லாமல் கிருதயுகம் 17,28,000 ஆண்டுகள் எந்த பாதிப்பும் இல்லாமல், அதாவது இயற்கை பாதிப்பு இல்லாமல் வாழ்ந்ததற்கு ஆதாரமாக பஞ்சாங்கம் கூறுகிறது.
ஆனால் அன்றைக்கும் விஞ்ஞானம் இருந்தது. காரணம், அன்றைக்கு மெய்ஞானிகளுடைய அறிவுறுத்தலின்படி ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்தினார்கள். கிருதயுகத்திலே மெய்ஞானிகள் தான் அங்கே பிரதானமாக இருப்பார்கள். அதனால் தான் குலகுரு என்பார். குலகுரு மன்னனே செய்தது தவறு, இவனை சிரசேதம் செய்யுங்கள் என்றால் செய்து விடுவார்கள். அங்கு மன்னனை விடவும் குலகுருவிற்குத்தான், அந்த குருவிற்குத்தான் முக்கியத்துவம் தந்தார்கள். அதனால் கிருதயுகம் எந்த விதமான இயற்கை சீற்றத்தில் அவர்களும் நம்மை விட அதிகமான விஞ்ஞான சாதனங்களை கண்டுபிடித்தவர்கள். அன்றைய புஷ்பக விமானம் தான் இன்றைக்கு விமானமானது. அன்றைக்கே அவர்கள் வான ஊர்தியில் போயிருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரம் உங்களுக்கு ராமாயண மகாபாரதத்திலே உண்டு. ராமாயணத்தில் கூட குறைவானால் மகாபாரதத்திலே நிறைய உண்டு. அன்றைக்கு நாகாஸ்திரம் தான் இன்றைக்கு அணுகுண்டு. ஆக முதல் யுகமான கிருதயுகம் என்பது 17,28,000 ஆண்டுகள் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளோடு அழிவில்லாமல் அவர்கள் அந்த முழு வருடத்தையும் அந்த யுகம் வாழ்ந்து முடித்திருக்கிறது. காரணம், அங்கே மெய்ஞானி குருவாக இருந்தார். அவருடைய அறிவுறுத்தலின்படி ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்தினார்கள், ராஜாக்கள். அதனால் அந்த நாட்டிற்கு சேதமில்லை. இப்போது நான் ஒன்றை சொல்கின்றேன், தயவு செய்து உலக மக்கள், என்னுடைய ஜோதிட அன்பர்கள் என்று நான் அதை தனிமைப்படுத்தி சொல்ல மாட்டேன். உலக அனைத்து இந்த பதிவை பார்க்கும் அனைத்து உலக மக்களும் நினைவில் வைத்துக் கொண்டுங்கள், ஒரு நாட்டிலே மெய்ஞானம் 25 ஆண்டுகள் முன்னோக்கி செல்ல வேண்டும். அந்த மெய்ஞானத்தின் கைப்பிடித்து கொண்டு விஞ்ஞானம் சென்றால் அந்த நாட்டிற்கு இயற்கை சீற்றத்தால் அழிவில்லை. இல்லை என்றால் 25 ஆண்டுகளுக்குள் அழிவு வந்துவிடும். அதுதான் இன்றைய ஓசோன் திரை கிழிக்கப்பட்டதற்கு குளோரோ ஃப்ளோரோ கார்பன்ஸ் என்கின்ற நச்சு பொருள் ஏசியிலிருந்தும் வாகனங்களிலிருந்தும் 4 சக்கர கனரக வாகனங்களிலிருந்து வர கக்கக்கூடிய புகையிலிருந்தும் பிறகு ஏசியிலிருந்தும், இன்றைக்கு ஏசி இல்லாத வீடுகளே தமிழகத்தில் இல்லை, இந்தியாவில் இல்லை. அதுவும் முன்றெல்லாம் ஒரு வீட்டில் ஒரு ஏசி, இப்போது ஒரு வீட்டில் 4 ரூமில் 4 ஏசிக்கள். ஸோ இதிலிருந்து தான் அந்த குளோரோ ஃப்ளோரோ கார்பன் என்ற நச்சுத்தன்மை நம் வளிமண்டலத்தில் போய் ஓசோன் படலத்தை கிழிக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறீர்களே. இந்த ஏசியை நீங்கள் கண்டுபிடிக்கும் போது இதனுடைய சைடு எஃபெக்டை ஏன் கண்டுபிடிக்கவில்லை? இந்த ஃப்ரிட்ஜை கண்டுபிடிக்கும் போது ஏன் கண்டுபிடிக்கவில்லை? இந்த மின்சாதன பொருட்களை கண்டுபிடிக்கும் போது ஏன் கண்டுபிடிக்கவில்லை? இப்போது ஒரு சாதாரண மாத்திரை வாங்கினால் கூட சைடு எஃபெக்ட்ஸ் என்று தட்டினால் கூகுளில் என்னென்ன சைடு எஃபெக்ட்னு காட்டுகின்றன. அப்படி என்றால் அந்த அறிவே உங்களுக்கு வராத போது இதை நீங்கள் வெளியிடுவதற்கு எப்படி துணிந்தீர்கள்? விஞ்ஞானிகள் இதை வெளியிட முடியாது. காரணம், அரசியல்வாதிகளிடம்தான் வெளியிடக்கூடிய உரிமை இருக்கிறது. அரசு அதிகாரம் என்ற அதிகாரத்தை நீங்கள் தானே வைத்திருக்கிறீர்கள். அப்போது இது சம்பந்தப்பட்ட அறிவியலை நீங்கள் கற்றிருக்க வேண்டுமா அல்லவா? அப்படி கற்காமல் நீங்கள் செய்ததால் தானே இன்றைக்கு ஓசோன் வெண்திரை கிழிந்திருக்கிறது. அன்றைக்கே அந்த விஞ்ஞானி கண்டுபிடிக்கப்பட்ட போது அந்த அரசியல்வாதிக்கு இந்த அறிவு இருந்திருந்தால், கேள்வி நாணம் இருந்தால் கூட போதும். இதற்காக நீங்கள் போய் இயற்பியல் படித்திருக்க வேண்டும், நீங்கள் பிசிக்ஸ் படித்திருக்க வேண்டும், கெமிஸ்ட்ரி படித்திருக்க வேண்டும், லேபரேட்டரி மெத்தடில் கற்றுக்கொண்டு ஒரு லேப் டெக்னீஷியனாகவோ டாக்டராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கேள்வி ஞானம். ஏங்க, இந்த பொருளை நான் வாங்கி வாயில போடுறேங்க, எனக்கு அது ஆபத்து இருக்குதா இல்லையான்னு ஒரு பாமரன் கூட கேட்பான். அந்த மாதிரி எந்த நாட்டு விஞ்ஞானி அதை கண்டுபிடித்தனோ அந்த நாட்டின் ஆளும் அரசியல் ஆட்சி அதிகார பொறுப்பில் உள்ளவர்கள் ஏன் கேட்கவில்லை? அப்படி கேட்டிருந்தால் இன்றைக்கு ஓசோன் படத்திலே வெண்திரை விழுந்திருக்குமா? அந்த ஓசோன் படல அந்த திரை கிழிந்திருக்குமா? ஆக 17,28,000 ஆண்டுகள் ஆயுளோடு வந்து நம்மை விட அதிகமான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து வாழ்ந்த ஒரு யுகம் இருந்திருக்கிறதுக்கு ஆதாரம் பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. நீங்கள் எடுத்து பார்த்து விடலாம் வாசன் பஞ்சாங்கத்திலே. அடுத்தபடி கிருதயுகம் முடிந்து திரேதாயுகம். அந்த திரேதாயுகம் என்பது 12,96,000 ஆண்டுகள். அந்த 12,91,000 ஆண்டுகளும் நம்மை விடவே அதிகமாகவே அவர்களும் விஞ்ஞான சாதனை செய்தார்கள். அங்கே ஒரு மெய்யன்பர் இருந்தார், மெய்ப்பொருளை உணர்ந்த ஞானியர் இருந்தார். அந்த ஞானியரை வைத்து அவருடைய அறிவுறுத்தலின்படி ஆட்சி நடத்தினார்கள். அந்த யுகமும் 12,96,000 ஆண்டுகளை சிறப்பாக எந்த ஒரு இயற்கை சீற்றம் இல்லாமல், அவர்களுக்குள் போர் வந்திருக்கலாம், அடித்து ஒரு நாடு அழிந்திருக்கலாம், இன்னொரு நாடு அழிந்திருக்கலாம். ஆனால் பூமி பந்தையே அழிக்கும் அளவிற்கான நாசகார சக்தியில் இறங்காததற்கு காரணத்தை தான் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் அங்கே ஒரு மெய்ஞானி இருந்தார், அவருடைய அறிவுறுத்தலின்படி அந்த மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். பிறகு துவாபர யுகத்தில் 8,64,000 ஆண்டுகள் பூர்த்தி செய்திருக்கிறது துவாபர யுகம். அங்கேதான் பாரத போர் நடந்தது. அப்பொழுது கூட அது பாரத போரால் தான் அழிந்ததே தவிர ஓசோன் படலத்தால் அழியவில்லை என்று வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறது. காரணம், அங்கேயும் மெய் ஞானியின் வழிகாட்டுதலின்படியே துவாபர யுகமும் நடைபெற்றது. ஆனால் கலியுகம் வந்தவுடன் மெய்ஞானிகள் என்றாலே அவர்களை பிடித்து கொள்ள வேண்டும், விஞ்ஞானிகள் என்றாலும் அவர்களை பிடித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் மதங்கள் இந்த கலியுகத்திலே செய்திருக்கிறது. அதற்கு ஒரே உதாரணம் கலீலியோ என்ற ஒரு மா மேதை 15ஆம் நூற்றாண்டிலே தோன்றினான். அந்த 15ஆம் நூற்றாண்டிலே தோன்றிய கலீலியோவை அது நாள் வரையிலுமே வந்து மதங்கள், அதாவது மேற்கத்திய மதங்கள், கிரைஸ்தவ மதங்கள் கூறிக்கொண்டிருந்தது என்னவென்றால், இந்த பூமி நிலையானது, இந்த பூமியை சுற்றித்தான் சூரியன் சுற்றுகிறது, சந்திரன் சுற்றுகிறதே தவிர பூமி போய் எதையும் சுற்றுவதில்லை, இது நிலையானது என்று சொன்னது. ஆனால் அவர்தான் முதன் முதலில் தொலைநோக்கிகளை, அதாவது டெலஸ்கோபிக்கை கண்டுபிடித்து ஆதாரபூர்வத்தோடு நிரூபித்து காட்டினார். பூமி நிலையானது அல்ல, சூரியன் தான் நிலையானது. மேலும் வானமண்டலத்திலே ஒவ்வொரு கோளும் தன்னைத்தானே சுற்றுகிறது, சூரியன் கூட தன்னைத்தானே சுற்றுகிறது, பிறகு போய் வேறொரு சூரியனை சுற்றுகிறது. அதே போல் தான் இந்த பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு போய் சூரியனை சுற்றுகிறது என்று சொன்னால், அன்றைக்கு ஆளும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் அனைவருமே மதங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆக மதங்களிலிருந்து வரக்கூடியதுதான் விஞ்ஞானம், மதங்கள் சொல்வதுதான் மெய்ஞானம், மதங்கள் சொல்வதுதான் உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அன்றைக்கு மதவாதிகள் இருந்தார்கள். கலியுகத்திலே மெய்ஞானிகள் மதிக்கப்படவில்லை. மெய்ஞானிகள் அறிவுறுத்தல்களை வந்து எந்த அரசு அதிகாரமும் கேட்டு அதன்படி நடக்கவில்லை. அதனால்தான் இன்றைக்கு ஓசோன் ஆபத்து வந்திருக்கிறது. இன்றைக்கு உலக சுகாதார மையம் தெரிவிக்கிறது, 10 பேர் சுவாசிப்பதில் 9 பேர் நச்சுக்காற்றை சுவாசிக்கிறாராம். அந்த ஒருவர் தான் நச்சு அற்ற காற்றை சுவாசிக்கிறாராம். அப்படி என்றால் 700 கோடி பேரிலே நீங்கள் 90% மக்களை நச்சுக்காற்றை சுவாசிக்க விட்டிருக்கிறீர்கள். பிறகு 10% பேர்கள் தான் நச்சு அல்லாத காற்றை சுவாசிக்கிறார்கள். இதுதான் அரசியல்வாதிகள் செய்த மிகப்பெரிய சாதனை. கலியுகத்தின் 4,32,000 வருடங்கள் எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்த பூமியை கடந்த 600 ஆண்டுகளிலே இவர்கள் அரசியல்வாதிகள் அழித்திருக்கிறார்கள். ஆக கலீலியோக்கு என்ன பரிசு தரப்பட்டது தெரியுமா? அவரை வீட்டுச் சிறையில் வைத்தார்கள். காரணம், அவரிடத்திலே வந்து நிர்பந்திக்கப்பட்டார். தான் கூறிய அனைத்து அறிவியல் கோட்பாடுகளும் தவறானது என்பதை ஒத்துக்கொள்ளும்படி அவரை நிர்பந்திக்கப்பட்டார். அதற்கு முன்பு வரையில் கிரைஸ்தவ மதம் என்ன சொன்னது? இந்த பூமி நிலையானது, இந்த பூமியை சுற்றித்தான் அனைத்து கோள்களும் சுற்றுகிறது, சூரியனும் சுற்றுகிறது, இந்த பூமியை பிரதானம் என்றது. இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கும் பைபிளால் இந்த அறிவியல் உண்மையையே சொல்ல முடியவில்லை என்றால் பிறகு அதில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாமே இவர்கள் எப்படி திரித்து சொல்வார்கள்? நான் இயேசுவை குறை சொல்லவில்லை, அவர் ஒரு மறைபொருள் ஞானி. ஆனால் அந்த மறைபொருள் ஞானியின் வாசகங்களை கிறிஸ்துவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள் என்பதை தான் நான் சொல்லுகின்றேன். அதனால் அவர்கள் கலீலியோவை பிடித்து சிறையில், வீட்டு சிறையில் அழைத்து பிறகு அவர் சாகும் வரையிலும் சிறையிலேயே வைக்கப்பட்டார். பிறகு அவருடைய புத்தகத்துக்கும் தடை செய்யப்பட்டது. இப்படி விஞ்ஞான கோட்பாடுகள் எது வந்தாலுமே அதை தடுத்து நிறுத்தியது மேற்கத்திய மதங்கள். காரணம், அதற்கு ஞானம் இல்லை, விழிப்பு இல்லை. ஆனால் இந்துக்கள் என்றோ சொல்லிவிட்டார்கள் ஜோதிடத்திலே, பூமி தன்னைத்தானே சுற்றி போய் சூரியனை சுற்றுவதால் தான் 12 தமிழ் மாதங்கள் வருகிறது என்று என்றோ சொல்லிவிட்டது. ஆனாலும் அந்த மேற்கத்திய அரசியல்வாதிகள், மேற்கத்திய ராஜவம்சத்தை சேர்ந்தவர்கள், நான் கூட போன பதிவிலே பேசும்போது உறவியல் சார்ந்த பொருளியல் யோகத்தை பற்றி பேசும்போது 32 குறிப்புகளை தருகின்றேன். பிரிட்டிஷ் ராஜவம்சத்திற்குத்தான் இந்த உலகம் சொந்தம் என்று சொன்னேன். இப்போது அங்குதான் வருகின்றேன். இந்த உலகத்தை கடவுள் படைத்த போது அவரிடம் 4 கேள்விகள் வைக்கப்பட்டதாம். அப்படி என்றால் 4 விதமான மனிதர்கள் அவரை பார்த்து கேள்வி கேட்டார்கள். முதல் கேள்வி, நீ இந்த உலகத்தை எப்படி படைக்கிறாய்? நீ இந்த உலகத்தை எப்படி படைக்கிறாய்? இரண்டாவது கேள்வி அவரை பார்த்து கேட்கப்பட்டது, நீ இந்த உலகத்தை ஏன் படைக்கிறாய்? மூன்றாவது கேள்வி அவரை பார்த்து கேட்கப்பட்டது, நீ இந்த உலகத்தை படைத்து முடித்த பிறகு நான் அதை என்னிடத்திலே வைத்துக் கொள்ளட்டுமா? என் ஆசைக்கு நான் அதை வைத்துக் கொள்ளட்டுமா? நான்காவது கேள்வி அவரிடத்திலே கேட்கப்பட்டது, நீங்கள் இந்த உலகத்தை படைத்து முடித்த பிறகு நான் அதற்கு உதவி செய்யட்டுமா? நான் ஏதாவது ஒரு உதவி செய்யட்டுமா அதற்கு? மேலும் இந்த உலகம் சிறப்பாக இருப்பதற்கு, மேலும் இந்த உலகம் ஆனந்தத்திலும் சந்தோஷத்திலும் பூரிப்பிலும் தியானத்திலும் மகிழ்ந்திருப்பதற்கு நான் உதவி செய்யட்டுமா? ஆக 4 விதமான மனங்கள் கேள்வி கேட்டது. அதில் முதல் கேள்வி என்னவென்றால், நீங்கள் கடவுளை பார்த்து முதல் கேள்வி, நீங்கள் இந்த உலகத்தை எப்படி படைக்கிறீர்கள்? அதுதான் விஞ்ஞானியுடைய கேள்வி. அந்த முதல் கேள்வி கேட்டவன் விஞ்ஞானி. அவன்தான் கேட்டான் கடவுளை பார்த்து, நீங்கள் இந்த உலகத்தை எப்படி படைக்கிறீர்கள் சொல்லுங்களேன். அப்போது தானே சிஸ்டத்தில் ப்ராப்ளம் வந்தாக்க நாங்கள் ஏதாவது சரி பண்ண முடியும், முடிஞ்ச இந்த உலகத்தை சோழ வைக்க முடியும். ஏன்னா 24 மணி நேரமும் தன்னைத்தானே சுற்றுது, ரைட்டு. எங்கேயோ ஸ்டக் ஆகி போச்சு. இப்போ கூட தான் நமக்கு மோட்டர் திடீர்னு கெட்டு போகுது. 5 வருஷம் வருது நல்லா, 5வது வருஷம் நல்லா மழை பெஞ்ச உடனே மோட்டர் வரலாம், தண்ணி ஏறாது இல்லை, மேலே குளிக்க முடியாது இல்லை, எல்லாருமே கீழே இருந்து சம்பளம் எடுக்க முடியாது இல்லை. அப்போ நமக்கு ஒரு இன்னொரு மோட்டரை வாங்கி போடுறதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குது, விஞ்ஞானி கண்டுபிடிச்சி வச்சுருக்கான், கடையில் விற்கிறாங்க, வாங்கிடுறோம். அந்த மாதிரி தான் விஞ்ஞானி கேட்குறான் கடவுள்கிட்ட. கடவுள் இந்த உலகத்தை படைக்கும் போது 4 கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டது. அதில் முதல் விஞ்ஞானி கேட்குறான், கடவுளே இந்த உலகத்தை நீங்கள் எப்படி படைக்கிறீர்கள் என்றும் அந்த சூக்ஷ்மத்தை, அந்த சூத்திரத்தை, அந்த கணித சூத்திரத்தை கற்றுக் கொடுங்கள். இது விஞ்ஞானியுடைய கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஏன் படைக்கிறீர்கள்? இது தத்துவவாதிகளுடைய கேள்வி. முதல் கேள்வி விஞ்ஞானத்துடைய கேள்வி. அதனால்தான் இன்றைக்கு வானளாவிய விஞ்ஞான கருவிகளை வைத்துக்கொண்டு நீங்கள் சுக சௌகரியமாக இருப்பதைப் போல் நினைத்து கொண்டு அழிவு பாதையில் போய் கொண்டிருக்கிறீர்கள். ஓசோன் வெண்திரை கிழிந்தது, பிறகு பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை. ஏன் இதே பிளாஸ்டிக் பொருட்களை நான் வாழ்ந்தது வியாசர்பாடி என்கின்ற மகாகவி பாரதி நகரிலே. இன்றைக்கு பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தமிழக அரசு தடை விதித்துள்ளது. ஏன் அன்றைக்கு 1990களில் எந்த அரசு இருந்தது? அதிமுக இருந்ததோ திமுக இருந்ததோ ஏதோ ஒரு அரசு இருந்தது அல்லவா? அன்றைக்கு இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் உள்ளே வரும்போது விஞ்ஞானிகளை கூப்பிட்டு இந்த பிளாஸ்டிக்கின் சைடு எஃபெக்ட் என்ன? இன்றைக்கு சாதாரணமாக என்னுடைய பையன் 12 வயசாகுது, அவன்கிட்ட ஒரு மாத்திரை கொடுத்தா உடனே கூகுளில் போய் தட்டுறான், அந்த மாத்திரை பேரை போட்டு what is the side effect. அன்றைக்கி அந்த மாதிரி யார் ஆட்சி அதிகாரத்தை 90ல் இங்கே தமிழ்நாட்டில் இருந்தாங்களோ அவங்க விஞ்ஞானி கூப்பிட்டு பிளாஸ்டிக்னு ஒன்று உள்ளே வருதுங்க, இதனுடைய சைடு எஃபெக்ட் என்னன்னு கேட்டிருந்தாங்கன்னா அன்றைக்கி விஞ்ஞானி சொல்லியிருப்பானா இல்லையா? ஏன் அன்றைக்கி விஞ்ஞானி மூளை என்ன அஞ்ஞானியாக இருந்ததா? ஒருத்தன் ஞானின்னா ஞானி தான், சாகரவில் ஞானி தான். யாராவது 60வது வயசுக்கு மேலே இவர் ஞானி இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? கிடையாது. ஒரு முறை நீங்கள் +2 பாஸ் பண்ணால் சாகரவில் +2 பாஸ் பண்ணாதான் தான் அர்த்தம். அதுக்கப்புறமா நீங்கள் பைத்தியமானா கூட அந்த சர்டிஃபிகேட்டை கூட்டு போய் எரிச்சிட முடியாது. பைத்தியமானாக்கா அந்த சர்டிஃபிகேட் வேணால் இன்வேலிட் ஆகலாமே தவிர நீங்கள் பைத்தியமாகாத வரையிலும் அந்த சர்டிஃபிகேட்டு வேலிட் தான். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கே போனாலும் வேலை கொடுப்பான். அதே மாதிரி தானே அன்றைக்கு அதிமுகவின் வந்து ஆட்சி நடத்தியிருந்தால் ஜெயலலிதா அம்மையார்கள் அவர்கள் கேட்டிருக்க வேண்டும் அல்லவா? அல்லது திமுக ஆட்சி நடத்தியிருந்தால் கலைஞர் அவர்கள் கேட்டிருக்க வேண்டும் அல்லவா? ஒரு விஞ்ஞானி கூப்பிட்டு என்னப்பா பிளாஸ்டிக்ன்ற ஒரு பொருள் உள்ளே வருது தமிழ்நாட்டுக்குள்ளே, இதோட சைடு எஃபெக்ட் சின்ன கேள்வி தானுங்க.
கேட்டிருந்தால் அவன் சொல்லியிருக்க மாட்டானா? ஆக அந்த பிளாஸ்டிக்கை நீங்கள் உள்ளே கொண்டு வரீங்க. எங்கள் ஏரியாலெல்லாம் அப்போ இதுக்குன்னே வீடுகள் கட்ட ஆரம்பித்தது, வாடகைக்கு விட ஆரம்பித்தது. அப்போ குரோஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வந்து குரோஸ்ன்னுவாங்க. அதனுடைய குரோஸ்ன்னா கோடிகள்னு அர்த்தம் கிடையாது. குரோஸ்ன்னா 1000 ஓட்டுனாக்கா ஒரு குரோஸ், 10,000 ஓட்டுனா 10 குரோஸ். அதனால் அங்கே வேலை வெட்டி இல்லாத, படிப்பறிவு இல்லாத இளைஞர்கள் எல்லாமே இந்த பிளாஸ்டிக் கம்பெனியில் போய் வேலை செய்வதை கௌரவமாக நினைத்தார்கள். அதனால் அவங்களுக்கு சோஷியல் ஸ்டேட்டஸ் கிடைச்சது, பணம் கிடைச்சது, பொண்ணு கொடுத்தாங்க, கல்யாணம் நடந்தது. ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு பையனும் என் நண்பர்களே அங்கே போய் வேலை செஞ்சாங்க. 18 மணி நேரம் வேலை செய்வாங்க. கேட்டால் வெளியே வந்து சொல்லுவாங்க, இதே பார்ப்பா நம்ம வெளியில் போனால் 100 ரூபாய் சம்பளம் கொடுப்பான், இன்றைக்கி நான் பற்றியா 500 ரூபாய் சம்பாரிச்சேன். அன்றைக்கி 500 ரூபான்றது எவ்வளோ பெரிய காசு, 90ல் 600 ரூபாய் சம்பாரிச்சேன், ஒருத்தன் 1800 ரூபாய் சம்பாரிச்சேன்னுவான். அப்படி சொல்லி வீடு கட்டினவங்களாம் உண்டாங்க. அப்படி இந்த தொழிலை வந்து குடிசை தொழில் மாதிரி மாற்றி அன்றைக்கி நாங்கள் இதனால் வந்து பல ஆயிரம் பேருக்கு வேலை கொடுத்தோம். இந்த பிளாஸ்டிக் ரோஸ் மிஷின்களால் வந்து உடனே மிஷின் வாங்குறது ஹைப்போதிகேஷனு, அதுக்கு பேங்க் லோனு, அதுக்கு வந்து ஒரு கௌரவமும் சோஷியல் ஸ்டேட்டஸ் இவ்வளவும் கொடுத்து 90, பிறகு 2000, 2010, இப்படி 38 வருஷம் இதை வந்து புழக்கத்தில் விட்டுட்டு நீங்கள் 2000, 2010, 2028 வருஷம் இதை புழக்கத்தில் நீங்கள் விட்டுட்டு இப்போ இதனால் கேன்சர் வருதுன்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு போனாக்கா, நான் அன்றைக்கி தேட்டருக்கு போனேன் ஒரு திரைப்படம் பார்க்க. உடனே பார்த்தாக்கா அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கார் வைஜி மகேந்திரன். யாருக்கிட்ட? செல்முருகன். செல்முருகன் என் ஃப்ரெண்டு தான். ஆமாம், பாவம் அடிக்கடி இங்கே வருவார். உடனே செல்முருகன் ஒரு இது கொண்டாடுறாரு, டேய் எதிராடா நீ கொண்டு வந்த, இதில் கேன்சர் வருமேடா. எனக்கு பார்த்தா வந்து கோபம் வருது. இந்த 28 வருஷத்தில் எத்தனை பேர் கேன்சர் வர வச்சிங்க? அவங்கெல்லாம் செத்தா உங்களுக்கு பரவாயில்லையா? அரசியல்வாதிகளுக்கு பரவாயில்லையா? இல்லை விஞ்ஞானிகளுக்கு நான் கேட்குறேன் கேள்வி, பரவாயில்லையா உங்களுக்கு? அன்றைக்கி எந்த விஞ்ஞானி போய் எந்த அரசியல்வாதிகிட்ட சொன்னாருன்றதுக்கு ப்ரூஃப் இருக்கா? இல்லை ஏதாவது அரசியல்வாதி கூப்பிட்டு விஞ்ஞானியோட பேசினாருன்றதுக்காக ப்ரூஃப் இருக்கா? இல்லை. ஆக இப்படி அஞ்ஞானத்தால் நீங்கள் செயல்பட்டு கொண்டு மெய்ஞானிகள் வந்து சொன்னால் அவர்களுக்கும் மதிப்பளிக்காமல், பிறகு உங்களுக்கு அதிக தொந்தரவாக இருந்தால் அவரை கூப்பிட்டு நீங்கள் கொன்றும் விடுகிறீர்கள். எப்படி பாக்தாக்கிலே காலிஃபோமர் திகம்பரர் பைகம்பரர் என்று சொல்லி கொண்டு வந்தவனை கொன்று விடுவேன் என்று சொன்னானோ அதே போல, பிறகு இயேசுநாதர் எப்படி சிலுவையில் அடித்தீர்களோ, பிறகு சாக்ரட்டிஸை எப்படி விஷம் கொடுத்து கொன்றீர்களோ, பிறகு கலீலியோவை எப்படி நீங்கள் உண்மை அறிவியலை சொன்னால் அவனை வந்து சிறையில் வைத்தீர்களோ, இப்படி நீங்கள் கொன்று கொண்டே வந்தால் பிறகு இந்த பூமியை யார் தான் காப்பாற்றுவார்கள்? இது நான் பொதுமக்களுக்கு விடுக்கின்றேன் இந்த கேள்வி. நீங்கள் சிந்தியுங்கள். பிறகு வாக்களிக்கும் போது என் வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொண்டு வாக்களியுங்கள். நீங்கள் வாக்களிக்கக்கூடியவன் மீண்டும் பிளாஸ்டிக் பொருட்களை போல ஒரு பொருட்களை இந்த பூமிக்குள் கொண்டு வந்து, இந்த தமிழகத்தில் கொண்டு வந்து மீண்டும் எத்தனை லட்சம் பேர்களுக்கு கேன்சர் வந்து கொண்டு வரப்போகின்றான். அவன் உண்மையிலேயே மெய்ஞான உணர்வு பெற்றவனா இல்லை அஞ்ஞான உணர்வு பெற்றவனா என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு ஓட்டளியுங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இந்த பதிவை பார்ப்பவர்கள் ஒரு ஆளாக இருந்தால் கூட பரவாயில்லை. அந்த ஒரு ஆள் போய் 10 பேர்கிட்ட சொல்லுவான், அந்த 10 பேர் 100 பேர்கிட்ட சொல்லுவான், அந்த 100 பேர் 1000 பேர்கிட்ட சொல்லுவான், அந்த 1000 பேர் லட்சம் பேர்கிட்ட சொல்லுவான், அந்த லட்சம் பேர் 10 லட்சம் பேர்கிட்ட சொல்லுவான், 10 லட்சம் பேர் 10 கோடி பேர்கிட்ட சொல்லுவான். பிறகு 7 கோடி பேர் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறான். அப்போ தமிழ்நாட்டுக்கு விடுவு காலம் வந்துருமா இல்லையா? செயின் லிங்க் தானே இது.
ஒரு இயேசுநாதருக்கு 12 சீடர்கள் தானே. அந்த 12 பேர் பரப்பினது தானே இன்னைக்கு 300 கோடி பேர் கிறிஸ்துவ மதத்தில் வந்து மதம் மாற்றுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த பூமியை காப்பாற்றுறதுக்கு ஏன் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஆக இந்த பதிவை பார்ப்பவர்கள் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இதுவரை நான் சொன்னதே இல்லை லைக் ஷேர் பண்ணுங்கன்னு. இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த பூமியை காப்பாற்றுறதுக்கு. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, First Floor, New Number 45, World Number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.